அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
இப்போ வந்து மும்மொழி கொள்கை வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு. ஹிந்தி தான் உங்களை படிக்கணும்னு நாங்கள் சொல்லலை, எந்த மொழினாலும் நீங்கள் மூன்றாவது மொழியாக படிச்சுக்கோங்கிறீங்க.
ம்
ஒரு ஆங்கிலேயர்கள் கொடுத்த ஒரு ஆங்கிலத்தை படிக்கிறீங்க, நம்ம நாட்டுக்குள்ளே இருக்க மற்ற மொழியை படிக்க மாட்டேங்கிங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
ம் கொஞ்ச நாள் கழிச்சு நான் ஹிந்தி படிச்சிருவேன். படிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன சொல்லுவீங்க? உனக்கு தான் ஹிந்தி தெரியும்ல, அப்புறம் எதுக்கு தமிழ் இங்க தனியா, அப்ப ஹிந்திலே நாங்க சொன்னா நீ புரிஞ்சுக்குவதானே அப்படின்னு நீங்க என்னை கேட்கிற போது நான் என்ன செய்வேன்? இதுதான் எங்களுடைய அடிப்படையான கேள்வி.
இன்னொரு பக்கம் வந்து ஆங்கிலத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஆரம்ப காலத்துலேருந்து ஆங்கிலத்தை வந்து ஏன் ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னா தமிழில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க.
ம் ம் தாய்ப்பால் ஒரு குழந்தைக்கு இன்றியமையாத தேவை என்று இன்றைக்கு சொல்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு அவ்வை பாடினால் பீரம்பேனில் பாரம் தாங்கும் அப்படின்னு. நாம் இன்றைக்கு ஒரு பொருளுக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்கு அப்படின்னு படிக்கிறோம்.
ம்
ஆனால் அதற்கு முன்பே அவ்வை சொல்லுகிறாள், ஏவா மக்கள் மூவா மருந்து அப்படின்னு.
ம்
அப்ப எக்ஸ்பைரி டேட் பற்றிய அறிவு எங்களுக்கு இருந்திருக்கு, அணுவை பற்றிய அறிவு இருந்திருக்கு, மழைநீர் எப்படி பெய்கிறது என்பதை பற்றிய அறிவு இருந்திருக்கு, ஒரு கண் அறுவை சிகிச்சையை பற்றிய அறிவு இருந்திருக்கு. இப்ப இவ்வளவு அறிவியலும் தமிழில் இருந்திருக்கே.
காட்டுமிராண்டி மொழின்னு பெரியார் எதற்காண்டி சொன்னார்னு தெரியுமா? காட்டுமிராண்டி காலத்துலேருந்து இருக்குது, அதை ஏன் நீங்கள் ஒரு ஆயுதமாக எடுத்து அவர் வந்து அட்டாக் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க.
சரி, இந்த செய்தி சொல்லுகிற போது பல பேர் சொல்லுவாங்க, பெரியார் வந்து பெருமையா சொன்னாருங்க, காட்டு மிராண்டி காலத்துல இருந்து பேசுற மொழின்னு.
ம்
ஐயா சுபவீ சொல்லியிருக்காங்க, அந்த மேடையில பெரியார் பேசினாராம் காட்டு மிராண்டி மொழி தமிழ்னு. பேசி முடிச்சோடனே கலைஞரும் அந்த மேடையில இருக்கிறார். அவர் சொன்னாராம், ஐயா சொன்னதை யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, அவர் வந்து காட்டு மிராண்டி காலத்துல இருந்து இருக்க மொழி, அதனாலதான் அவர் அப்படி சொன்னார்னு ஐயா கலைஞர் சொன்னாராம்.
ம்
உடனே எந்திரிச்சு வந்து பெரியார் சொன்னாரா, இல்ல இல்ல அவர் சொல்ற மாதிரிலாம் நான் சொல்றேன், நான் காட்டு மிராண்டி மொழின்னு தான் சொன்னேன் அப்படின்னு பெரியார் சொன்னாரு.
ம்
தான் சொன்னதை ஏத்துக்கிற தைரியம் பெரியாருக்கு இருந்துச்சு அப்படின்னு பெருமையாக ஐயா சுபவீ அவர்கள் பேசியிருக்கிறார்.
இப்போ வந்து சமீபத்தில் வந்து மகாராஷ்டிராவோட கவர்னர் இங்கேருந்து போனவர் தான், அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆங்கிலேயர்கள் தான் வந்து தமிழ்நாட்டை உருவாக்குனாங்க, ஒரு தமிழன் கூட தமிழ்நாட்டை உருவாக்கல அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வச்சிருக்காரு. இதை எப்படி டிஃபெண்ட் பண்ண போறீங்க?
ஆனால் அம்பேத்கர் சொல்லுகிறார், இந்த இந்தியா என்னுடைய நாடு என்று சொந்தம் கொண்டாடுவதற்கு ஒரு இனத்திற்கு உரிமை இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழினத்திற்கு மட்டும்தான் இருக்கிறது. இப்ப இமயம் முதல் குமரி வரை இருந்தது தமிழர்கள் தான். தமிழ்நாட்டை தமிழர்கள் உருவாக்கவில்லை, இந்தியாவே தமிழர்களால் உருவாக்கப்பட்டது.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இளம் பேச்சாளர், தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு நாராயண கோவிந்தன் அவர்கள். வணக்கம் சகோ.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நலமா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கேன்.
முதல்ல நான் வைக்கிற கேள்வி என்ன யோசிச்சேன்னா, இப்போ வந்து மும்மொழி கொள்கை வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு. இங்கே சில பேர் ஆதரவு கொடுக்குறாங்க, பல பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆதரவு கொடுக்குறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து மூன்றாவது மொழி என் குழந்தை படித்தா உங்களுக்கு என்னங்க பிரச்சனைன்னு கேட்குறாங்க. ஒரு மூன்றாவது மொழி கற்றுக்கிறதுனால தமிழ் எப்படி அழியும்?
மூன்றாவது மொழி கற்றுக்கிறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம்
தேவைன்னா நாங்களே கற்றுக்குவோமே, இவ்வளோதான் எங்களுடைய.
ம்
இப்போ நீங்கள் கட்டாயப்படுத்தி என்னை படிக்க வைக்கணுங்கிறது இல்லை. நான் என் தாய்மொழியை படிக்கிறேன்.
ம்
உலகம் முழுக்க எங்கே போனாலும் தேவையான மொழியாக ஆங்கிலம் இருக்குது, அதை நான் படிக்கிறேன்.
ம்
இதுக்கு மேலே எனக்கு தேவைப்படுகிற போது நான் தேவைப்படுற மொழியை படிச்சுக்கிறேன்.
ம்
இதில் யாரும் எந்த தடையும் சொல்லலை. மூன்றாவதாக ஒரு மொழியை நீ படிக்கணும் அப்படின்னு சொல்கிறது தேவையற்றது தானே.
ம் இல்லை, நாங்கள் கட்டாயப்படுத்தலை, ஹிந்தி தான் உங்களை படிக்கணும்னு நாங்கள் சொல்லலை. எந்த மொழினாலும் நீங்கள் மூன்றாவது மொழியாக படிச்சுக்கோங்கிறீங்க.
ம்
ஒரு ஆங்கிலேயர்கள் கொடுத்த ஒரு ஆங்கிலத்தை படிக்கிறீங்க, நம்ம நாட்டுக்குள்ளே இருக்க மற்ற மொழியை படிக்க மாட்டேங்கிங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
ம் ஆமாம். இப்போ என்ன இங்கே பிரச்சனை வருதுன்னா, இப்போ ஏதோ ஒரு மொழியை படிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ ஒரு பள்ளி, ஒரு வகுப்பறை, இந்த வகுப்பறையில் பத்து பேர் தமிழ் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற போது ஒரு பத்து பேர் தெலுங்கு படிக்கிறேங்கிறாங்க, ஒரு பத்து பேர் மலையாளம் படிக்கிறேங்கிறாங்க.
ம் ம் ம்
இதற்கான ஒரு ஆசிரியரை போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிற போது சரி பண்ணிடலாம். இப்போ ஒரு வகுப்பறை இருக்குது, இங்கே வெறும் நாலு பேர் தமிழ் படிக்கிறேங்கிறாங்க, அஞ்சு பேர் ஆங்கிலம் படிக்கிறேன், இப்படி ஒரு ஒரு கட்டமைப்பு இருக்குது.
ம் ம்
இப்போ ஆசிரியர்கள் இல்லை, அது அதிகமான ஆசிரியர்கள் இந்தியை சொல்லிக் கொடுப்பதற்காகத்தான் இருக்கிறார்கள்.
ம் ம்
அப்படிங்கிற வரும்போது நீங்கள் எந்த மொழியை சொல்லிக் கொடுப்பீங்க?
ம் இல்லை, அது நிர்ணயிக்க வேண்டியது மாநில அரசோட வேலை. அதை வந்து மத்திய அரசுகிட்ட நீங்கள் திணிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆசிரியர்கள் நியமனம் பண்ணுங்கள், நியமனம் பண்ணி மாணவர்களை படிக்க வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, இந்த பள்ளிக்கு எப்படி இந்தியா முழுக்க எல்லாமே ஆசிரியர்கள் ஒரு தானே?
ம்
இப்போ நம்ம கேவியில் நீங்கள் அப்படி பார்க்க முடியாது தானே?
புரியுது.
கேவியில் நம்ம ஆசிரியர்களை நியமிக்கிறது இல்லையே, அது மாநிலத்தினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இல்லையே, அப்படி தானே இதுவும் வரும்.
ம் ம்
அப்போ எப்படி ஒரு மாநில அரசு அதை முடிவு பண்ண முடியும்?
அதுக்குள்ள
இன்னும் முக்கியமாக நிறைய பேர் இப்போ ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க.
ம்
என்ன அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் இந்தியை எங்கள் மேலே திணிக்கலை, இந்தியை படிச்சுக்க அப்படிங்கிறீங்க அப்படின்னு.
ம் ம்
இப்போ ஏடிஎம் நம்ம போகிறோம், இதில் நிறைய பேர் சொல்லுகிறார்கள், அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் அந்த செய்தியை நான் கேட்கிறேன்.
ம்
ஏடிஎம்ல இப்போ மூணு மொழி இருக்குது இல்லையா?
ம் தமிழ்.
தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி இருக்குது.
ம்
இப்போ இந்த ஏடிஎம்ல தொடர்ந்து நாம் தமிழையே பயன்படுத்தாமல் இருந்து கொண்டே இருக்கிற போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல் இந்த ஏடிஎம்ல தான் யாருமே தமிழ் பயன்படுத்தலையே, அப்போ இங்கே இந்த இரண்டு மொழி இருந்தால் போதும் அப்படின்னு நீக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம் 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 ம்
அதனால நீங்கள் ஐந்து முறை பணம் எடுத்தால் ஒரு முறை தமிழில் பயன்படுத்துங்க அப்படிங்கிறாங்க.
ம்
இது ஒரு வாதமாக வைப்போம் வச்சுட்டு இப்போ நான் என்ன கேட்கிறேன், இப்போ நீங்கள் என்ன என்ன சொல்கிறீங்க, ஹிந்தி படிச்சுக்க அப்படிங்கிறீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு நான் ஹிந்தி படிச்சிருவேன்.
ம்
படிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உனக்கு தான் ஹிந்தி தெரியும்ல, அப்புறம் எதுக்கு தமிழ் இங்கே தனியா, அப்போ ஹிந்தியிலே நாங்கள் சொன்னால் நீ புரிஞ்சுக்குவ தானே அப்படின்னு நீங்கள் என்னை கேட்கிற போது நான் என்ன செய்வேன்?
ம். ம்.
இதுதான் எங்களுடைய அடிப்படையான கேள்வி.
இந்த டீம் வந்து இந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஆங்கிலத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஆரம்ப காலத்துலேருந்து ஆங்கிலத்தை வந்து ஏன் ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னா, தமிழில் வந்து ஒரு அறிவியல் கண்டுபிடிப்புகளே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம்
தமிழில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க.
ம்
தமிழில் என்ன இருக்குது?
ஆமாம், தமிழில் தமிழ் என்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்று பின்புலத்தை உடைய ஒரு மொழி. அதுலேயும் குறிப்பாக தமிழில் இருக்கிற அறிவியல் என்பது உலகமே வியக்கக்கூடிய ஒரு அறிவியல். இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆங்கிலத்தில் தான் அறிவு இருக்கிறது அப்படின்னு.
ம். ம்.
அது அல்ல, ஆங்கிலம் என்பது ஒரு மொழி, அது அறிவு அல்ல.
ம்.
இப்போ எல்லோரும் இப்போ வந்து மழை நீர், கடல்ல இருக்கிற நீர் ஆவியாகி மழையாக பெய்கிறது அப்படிங்கிறது அறிவியல் புத்தகத்தில் இருக்குது.
ம்.
அதை கண்டுபிடித்த ஏதோ ஒரு ஆங்கிலேயருடைய பெயர் அதில் இருக்குது, ஒரு விஞ்ஞானியினுடைய பெயர், அந்த வாட்டர் சைக்கிள் இருக்குது.
ம். ம்.
இதுதான் ஆங்கிலம் நமக்கு சொல்லிக் கொடுத்த அறிவியல்னு நாம் படிக்கிறோம். இது தமிழில் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம்.
இந்த கண்டுபிடிப்பு நிகழ்வதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு பெண்பார் புலவர் ஆண்டாள், அவள் தன்னுடைய திருப்பாவையில பாடுறா, ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுட் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிருந்து தாளாதே சாரங்கம் உதைத்த சரமலை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் அப்படிங்கிறா.
ம். ம். ம்.
என்னன்னா அந்த கடல் நீர் ஆவியாகி மேலே போகுதான். மேலே போய் என்ன ஆகுதான், திருமாலுடைய மேனி போல கருப்பான மேகமாகுதான்.
ம்.
அதற்கு பிறகு என்னன்னா அந்த திருமாலுடைய கையில இருக்கிற சாரங்கம், அதுல இருந்து வருகிற அம்பு போல மழை பெய்கிறது அப்படின்னு கடல் நீர் ஆவியாகி மழையாக பெய்கிறது அப்படின்னு வெளிநாட்டவர்கள் கண்டுபிடிப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஆண்டாள் என்கிற ஒரு பெண்பால் புலவர் தமிழ்ல பாடியிருக்கிறார் அப்படிங்கிறது தமிழ்ல எவ்வளவு பெரிய அறிவியல் இருக்கு அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது.
ம். ம். ம்.
தாய்ப்பால் ஒரு குழந்தைக்கு இன்றியமையாத தேவை என்று இன்றைக்கு சொல்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு அவ்வை பாடினால் பீரம்பேனில் பாரம் தாங்கும் அப்படின்னு இல்லையா?
ம்.
தமிழில் பனிரெண்டு மாதங்கள் பற்றிய செய்தி இருக்கிறது.
ம்.
ஆனால் ஆங்கிலத்துல பன்னிரெண்டு மாதங்கள் எப்ப தெரியுமா வந்தது? அகஸ்டஸ் சீசர் காலத்திற்கு பிறகு ஆகஸ்டும், ஜூலியர் சீசருடைய காலத்திற்கு பிறகு ஜூலையும் சேர்ந்துதான் ஆங்கிலத்தில் பன்னிரெண்டு மாதம்.
ம்.
ஆனால் அதற்கு முன்னாடியே பன்னிரு திங்கள் பற்றிய செய்தி தமிழில் இருக்கிறது.
ம்.
நாம் இன்றைக்கு ஒரு பொருளுக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்கு அப்படின்னு படிக்கிறோம்.
ம்.
ஆனால் அதற்கு முன்பே அவ்வை சொல்லுகிறாள், ஏவா மக்கள் மூவா மருந்து அப்படின்னு.
ம்.
மூவா மருந்துனா எக்ஸ்பைரி டேட்டே இல்லாத ஒரு மருந்து அப்படிங்கிறா.
எஸ். ம்.
அப்ப எக்ஸ்பைரி டேட் பற்றிய அறிவு எங்களுக்கு இருந்திருக்கு.
ம்.
எங்களிடம் அணுவை பற்றிய அறிவு இருந்திருக்கு. மழைநீர் எப்படி பெய்கிறது என்பதை பற்றிய அறிவு இருந்திருக்கு. ஒரு கண் அறுவை சிகிச்சையை பற்றிய அறிவு இருந்திருக்கு.
ம்.
இப்ப இவ்வளவு அறிவியலும் தமிழில் இருந்திருக்கே, இதற்கு இணையாக வேறு எந்த மொழியில் இருக்கு?
ம். இல்லை, இதை வெளிப்படையாக கேட்கணும்னா பெரியார் குறித்தான விமர்சனம் வந்து எழுந்துக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து அவங்க வந்து காட்டுமிராண்டி மொழின்னு பெரியார் எதற்காண்டி சொன்னார்னு தெரியுமா?
ம்
காட்டுமிராண்டி காலத்துலேருந்து இருக்குது, ஒரு நவீனத்துவமான அறிவியல் வந்து தமிழில் கிடையாது, அதனால அவர் விமர்சனம் பண்ணார்.
ஆ
அதை ஏன் நீங்கள் ஒரு ஆயுதமாக எடுத்து அவரை வந்து அட்டாக் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க.
சரி. இந்த செய்தி சொல்லுகிற போது ஐயா சுபவீ சொன்ன ஒரு செய்தியை நான் இங்கே பதிவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இந்த செய்தியை சொல்லும் போது பல பேர் சொல்லுவாங்க, பெரியார் வந்து பெருமையா சொன்னாருங்க, காட்டுமிராண்டி காலத்துல இருந்து பேசுற மொழின்னு.
ம்.
ஐயா சுபவி சொல்லியிருக்காங்க, அந்த மேடையில பெரியார் பேசினாராம் காட்டுமிராண்டி மொழி தமிழ்னு.
ம். ம்.
பேசி முடிச்சோடனே கலைஞரும் அந்த மேடையில் இருக்கிறார். அவர் சொன்னாராம், ஐயா சொன்னதை யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, அவர் வந்து காட்டுமிராண்டி காலத்துல இருந்து இருக்க மொழி, அதனாலதான் அவர் அப்படி சொன்னார்னு ஐயா கலைஞர் சொன்னாராம்.
ம். ம்.
உடனே எந்திரிச்சு வந்து பெரியார் சொன்னாரா, இல்ல இல்ல அவர் சொல்ற மாதிரிலாம் நான் சொல்றேன், நான் காட்டுமிராண்டி மொழின்னு தான் சொன்னேன் அப்படின்னு பெரியார் சொன்னாரு.
ம்.
தான் சொன்னதை ஒற்றுக்கொள்கிற, அப்படி ஏத்துக்கிற தைரியம் பெரியாருக்கு இருந்துச்சு அப்படின்னு பெருமையாக ஐயா சுபவி அவர்கள் பேசியிருக்கிறார்.
ம்.
அப்ப பெரியார் ரொம்ப தெளிவா காட்டுமிராண்டி மொழின்னு தான் சொன்னாரு, காட்டுமிராண்டி காலத்துல இருந்து இருக்க மொழின்னு பெருமையாவெல்லாம் சொல்லல.
இல்ல, நவீனத்துவமான அறிவியல் என்ன இருக்கு தமிழ்ல அப்படின்னு அவங்க கேள்வி எழுப்புறாங்க.
இதை விட வேற என்ன நவீனத்துவமான அறிவியலை நாம் கண்டுபிடிச்சிட்டோம்?
இல்ல, மாடர்ன் சயின்ஸ்ல வந்து அணு பத்தி பேசியிருக்காங்க, ஆயுதங்கள் பத்தி பேசுறாங்க.
ம் ஆமா, அணுவை துளைத்து எல் கடலை புகட்டின்னு நம்முடைய தமிழ் இலக்கியம் சொல்லுது.
உங்க இதுல என்ன இருக்குது தமிழ்ல? என்ன? ம்.
அப்ப அணுவை பற்றிய அறிவியல் எங்களிடம் இருந்திருக்கு. வளவன் எவா வான ஊர்தி இல்லையா, அப்படின்னா பைலட்டே இல்லாத ஃப்ளைட் இல்லையா, அது எங்களிடம் இருந்து.
ம்.
இவ்வளவு அறிவியலும் தமிழில் இருக்கிறதே, இதை விட வேறு என்ன பெரிய சிறப்பு வேண்டும்?
இல்ல, அப்பனா இவங்களுக்கு அந்த ஒரு விமர்சனத்துக்கு வேண்டிய தேவை என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்படி வைக்கிற போது தமிழருடைய வரலாற்றை மறைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இல்லையா?
ம்.
ஏன்னா நம்மிடம் என்ன இருக்கிறது அப்படின்னு, உங்கள்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிற போது தமிழர்கள் வந்து வரலாறை படைப்பதிலேயே மும்முரமாக இருந்தார்கள். அதனால் அவர்கள் எழுதி வைக்கல.
ம்.
தமிழர்களுக்கு இருப்பது எல்லாமே இலக்கியம் தான். நீங்க பாருங்க, நமக்கு எதுவுமே வரலாற்று ஆவணங்களாக கிடையாது.
ம்.
இப்ப உங்கள்கிட்ட என்ன இருக்கு என்ன இருக்குன்னு கேட்கிற போது நாம் வரலாற்றை கடத்த மறந்துட்டோம். அதனால இப்படியே கேட்டுக்கொண்டே இருந்தால் ஒருவேளை உண்மையிலே தமிழன்ட்ட எதுவும் இல்லைதான் போல அப்படின்னு நாம் நினைச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக செய்யப்படுகிற காரியங்களாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, இது ஒரு பெரிய மைனஸா எடுத்துக்கலாமா? தமிழர்கள் தங்களுடைய வரலாற்றை எழுதி வைக்காம போனது.
அதை ஆமா, நிச்சயமா அது ஒரு மைனஸ் தான்.
ம்.
ஏன்னா வரலாறை மறந்து போன ஒரு இனமாக தமிழினம் இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது இல்லையா?
ம்.
இன்றைக்கு தமிழர்கள் வரலாற்றை படிப்பதையே மறந்து போயிட்டாங்க.
ம்.
ஏன்னால் தமிழர்கள் இன்றைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, வரலாற்றை பேசுவது என்பது ஏதோ பெருமை பேசுவது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
எதுக்குங்க வரலாறு, முடிஞ்சதை பேசி என்ன ஆக போகுது அப்படிங்கிறாங்க.
ம்.
ஆனால் கடந்த காலத்தை மறந்த ஒரு இனத்திற்கு எதிர்காலம் என்பதே கிடையாது.
ம்.
அப்ப தமிழர்களுக்கு எத்தனையோ பெருமை இருந்தாலும் தமிழர்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், தமிழர்கள் தங்கள் வரலாற்றை மறந்து போனவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான்.
ம். இல்ல, இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் அதை வந்து முன்னெடுத்து கொண்டு போகலையா? இல்ல, இங்க இருக்கிற வரலாற்றை வந்து பேசுறதுக்கு, இல்ல இவங்க வந்து அதை செயல்படுத்த நினைக்கல அப்படின்னு எடுத்துக்கலாமா நம்ம இதை?
நிச்சயமா எடுத்துக்கலாம். என்ன காரணம்னா, ஆங்கிலேயர்களுடைய காலத்தில் நமக்கு மொகஞ்சதாரோ ஹரப்பாவில் ஆய்வு நடந்தது.
ம். ம்.
அதற்கு ஆங்கிலேயர்கள் தேவைக்கு தேவைக்கு நிதி கொடுத்தார்கள், தேவையான அளவு கால நீட்டிப்பை செய்தார்கள்.
ம்.
இது ஆங்கிலேய ஆட்சி நடந்த போது இந்தியாவில் நடந்த சம்பவம் இல்லையா?
ம்.
அப்படியே வர்றோம் கீழடி.
ம்.
கீழடியில ஒரு ஆய்வு செய்வதற்கு எத்தனை போராட்டங்கள் நடந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியுது. அப்ப ஒரு ஆங்கிலேயர்கள் காலத்தில் இந்தியாவில் ஆய்வு செய்வதற்கு இருந்த சுதந்திரம் கூட இந்த ஆட்சியில், இந்த நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்களின் கீழ் நடக்கிற ஆட்சியில் ரெண்டுமே தான், எல்லோருமே தான்.
மத்திய மாநில அரசு ரெண்டுமே தான்.
அப்ப அவர்கள் இதற்கான முன்னெடுப்பை செய்தால் இன்னும் சீக்கிரமா மக்கள்கிட்ட போய் வரலாறை சேர்க்கலாமே.
ஆனால் இவங்க வந்து உலக அரங்கில் வந்து நாங்கள் தமிழை வந்து பேசுகிறோம், திருக்குறள் மேற்கொண்டு பிரதமர் வந்து எல்லா இடங்களையும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாருன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்கல்ல.
அது மகிழ்ச்சி தானே.
ம்
திருக்குறளே அவர் சொல்வது மகிழ்ச்சி தான். ஆனால் அதற்காக அவர் என்ன செய்தார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. பேசினால் மட்டும் போதுமா?
ம் இப்போ வந்து சமீபத்தில் வந்து மகாராஷ்டிராவோட கவர்னர் இங்கேருந்து போனவர் தான், அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆங்கிலேயர்கள் தான் வந்து தமிழ்நாட்டை உருவாக்குனாங்க, ஒரு தமிழன் கூட தமிழ்நாட்டை உருவாக்கலை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வச்சிருக்காரு. இதை எப்படி டிஃபெண்ட் பண்ண போறீங்க?
இப்ப நாம் ஒரே ஒரு அறிஞருடைய வார்த்தையை எடுத்து பார்த்தால் இதற்கு சரியானதாக இருக்கும். ஆனால் அம்பேத்கர் சொல்லுகிறார், இந்த இந்தியா என்னுடைய நாடு என்று சொந்தம் கொண்டாடுவதற்கு ஒரு இனத்திற்கு உரிமை இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழினத்திற்கு மட்டும்தான் இருக்கிறது.
ம்
இதுக்கு என்ன சான்று அப்படின்னா இலக்கிய வரிகள் இருக்கு. வடாது பணிபடு இமயத்தின் வடக்கும் தெனாது உருகெழு குமரியின் தெற்கும்னு. இப்ப இமயம் முதல் குமரி வரை இருந்தது தமிழர்கள் தான்.
ம்
உண்மைதான். தமிழ்நாட்டை தமிழர்கள் உருவாக்கவில்லை, இந்தியாவே தமிழர்களால் உருவாக்கப்பட்டது.
ம் நீங்கள் வந்து இப்போ அரசியல் வந்து கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் வந்து பெரிய ஒரு இளைஞர் பட்டாளம் வந்து நடிகர் பின்னாடி வந்து சென்று கொண்டே இருக்குது.
ம்
இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆ இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி. என்னன்னா, நடிகர்கள் அரசியலுக்கு வருவது சரியா தப்பா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்
யார் ஒருவரையும் அரசியலுக்கு வா அப்படின்னு சொல்வதற்கான உரிமையும் நமக்கு இல்லை, வராத அப்படின்னு சொல்வதற்கான உரிமையும் நமக்கு இல்லை.
ம்
ஆனால் அவருக்கு வருவதற்கான தகுதி இருந்தால் நிச்சயமாக அவர் அரசியலுக்கு வரலாம். நானும் வரலாம், நீங்களும் வரலாம், யார் வேண்டாலும் அரசியலுக்கு வரலாம். அப்படி ஒரு நடிகர் வருகிற போது எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
பிறகு ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ ஏன் ஒரு நடிகர் அரசியலுக்கு வருகிற போது எல்லோரும் எதிர்க்கிறார்கள் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்.
ம்
நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினார், ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு.
ம் ம்
அவருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம் இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய வரவேற்புக்குரிய ஒன்று.
ம்
ஆனால் இது எங்க தெரியுமா சிக்கல்? அவர் தன்னுடைய கட்சியின் கொள்கைகளை சொல்லலை.
ம்
கட்சிக்கு தமிழ்நாடு வெற்றி கழகம் என்று பேர் வைத்தார்.
ம்
ஃபர்ஸ்ட் அதுக்காக ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஒரு போர்ட்டல் ஓபன் பண்ணாங்க.
கண்டிப்பாக.
அப்ப கொள்கை சொல்லியிருந்தாரா?
இல்லை, சொல்லலை.
இந்த கட்சி எதற்காக போராட போகுதுன்னு சொல்லியிருந்தாரா?
தமிழக வெற்றி கழகம்னா தமிழர் நலன் சார்ந்து தானே இயங்குது இல்லையா?
இங்க தமிழ் தேசியம் என்று ஒன்று இருக்கிறது, திராவிடம் இருக்கிறது, இங்கு ஏற்கனவே வந்து இந்துத்துவ சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ கட்சி இருக்குல்ல, எத்தனையோ சிந்தனைகள் இருக்குல்ல.
ம் ம்
எந்த சிந்தனையை நோக்கி நான் பயணிக்க போறேன்னு அவர் சொல்லலையே.
ம்
இந்த கட்சி எதற்காக? இப்ப நீங்க பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர் நலனுக்காக போராடுகிறேன் என்று சொல்கிறது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர் நலனுக்காக போராடுகிறேன் என்று சொல்கிறது.
இல்லை, எந்த கட்சி தொடங்கினா அதான் சொல்ல போகிறாங்க தமிழ்நாட்டில்.
அப்ப உங்கள் பேரை வச்சு நாங்க கண்டுபிடிக்க முடியாதுல்ல. கட்சி என்று இருந்தால் கொள்கை என்று ஒன்று இருக்கணும்ல, இல்லையா? நீ கட்சி தொடங்குறீன்னா என்ன கொள்கை அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்கல்ல. இப்போ ஒரு கட்சி தொடங்கிட்டார், பேர் வச்சுட்டாரு, போர்ட்டல் ஓபன் பண்ணிட்டாரு, என்ன கொள்கைன்னே சேர்க்காம இத்தனை லட்சம் பேர் போய் சேர்ந்துட்டாங்களே.
ம் ம் இல்லை, அதன் பின்பு ஒரு ஐந்து கொள்கை தலைவர்களை வந்து அவர் அறிவிச்சிருக்கார்.
அதெல்லாம் அப்புறம்.
ம்
நான் இன்னும் இதை முடிக்கல. என்னன்னா, அவர் கொள்கையே சொல்றதுக்கு முன்னாடி இத்தனை லட்சம் பேர் போய் சேர்ந்தா, கொள்கை என்னன்னே தெரியாத ஒருத்தர் பின்னாடி இத்தனை லட்சம் பேர் போறது எவ்வளவு பெரிய ஆபத்துக்குரிய ஒரு விஷயம்.
ம்
இப்ப நீங்க நான் கேட்கிறேன், அவர் வந்ததுல இல்ல சிக்கல். நான் இப்போதும் நடிகர் அரசியலுக்கு வருவதை தப்புன்னு சொல்லல, அவரை ஆதரிப்பது தான் தப்புன்னு சொல்றேன்.
ம்
இப்ப அவர் அரசியலுக்கு வந்துட்டாரு, அவர் ஒரு போர்ட்டலை வெளியிட்டு இப்போ அவருடைய ரசிகர்கள் எல்லாம் அதெல்லாம் சரி இருக்கட்டுங்க, நீங்க கொள்கையை சொல்லுங்க, நாங்க அப்புறம் வந்து உங்க கட்சியில சேர்றோம்னு சொல்லி இருந்தா அவருக்கு எவ்வளவு பெரிய பொறுப்புணர்ச்சி வந்திருக்கும். என் மக்கள் கேள்வி கேட்பான், அப்ப நான் தப்பா நடந்துக்கிட்டா அதை தப்புன்னு சொல்லுவான், நீ எதுக்காக வந்தேன்னு என் மக்கள் கேள்வி கேட்பான் அப்படிங்கிற பயம் அவருக்கு இருந்தால் நிச்சயமா அவர் நல்லா செயல்படுவார். இப்ப அவர் என்ன நினைப்பாரு, என்ன சொன்னாலும் இவன் கேட்டுக்க போறான், நம்மளே அவன் கேள்வி. இந்த எண்ணம் ஒருவருக்கு எப்போது வருகிறது அப்படின்னா, அவருடைய பின்பற்றுபவர்கள் எல்லாம் அவருடைய தொண்டர்களாக இல்லாமல் ரசிகர்களாக இருப்பதுதான் பிரச்சனை.
ம்.
அவர் அரசியலுக்கு வந்த பிறகும் ரசிகர்களாகவே இருக்கிறாங்களே. இன்னும் அவருடைய அதிகபட்ச நோக்கமே அவரை கட் பண்ணி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போடுறது தான், மாஸ் பிஜிஎம் போடுறது தான்.
இல்லை, அது வழி நடத்தாத அந்த தலைவரோட தவறுன்னு எடுத்துக்கலாம்ல. ரசிகர்கள் எப்படி நம்ம குற்றம் சாட்ட முடியும் இந்த இடத்துல?
இது அவருடைய தவறு தானே. மக்கள் விழிப்புணர்வாக இருந்தால் ஒரு ஒருத்தருக்கு ஏன் இந்த எண்ணம் வரப்போகுது?
ம்.
இது ஏன் மற்ற மாநிலங்களிலெல்லாம் இல்லாத ஒரு எண்ணம் தமிழ்நாட்டில் வருகிறது? அப்ப தமிழ்நாட்டு மக்கள் எதை செஞ்சாலும் ஏத்துக்குவாங்க, ஒரு நடிகன் அரசியலுக்கு வந்தா ஏத்துக்குவாங்கிற எண்ணம் தானே.
ம்.
அப்ப மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லைங்கிறத தானே நம்ம பார்க்க முடியுது.
இல்லை, அவர் ஐந்து கொள்கை தலைவர்களை வந்து வெளியிட்டார். இன்னமும் அவர்கிட்ட கொள்கை இல்லைன்னு பேசுறது சரியா?
ம் நான் இன்னும் அவர்கிட்ட கொள்கை இல்லைன்னு பேசல. அவர் கொள்கையை சொல்றதுக்கு முன்னாடி இத்தனை லட்சம் பேர் போயிட்டீங்களேன்னு கேட்கிறேன்.
ம். இல்லை, இப்போ அவரோட ஐந்து கொள்கை தலைவர்களை எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கே அந்த கொள்கை தலைவர்களோட முரண் இருக்குன்னு பார்க்கிறேன்.
எப்படி சொல்றீங்க?
அவரே சொல்றாருல்ல, பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை தவிர மற்றதெல்லாம் நான் ஆதரிக்கிறேன் அப்படிங்கிறாரு.
ம்.
இதை எப்படி பார்க்கிறது? நீங்க கொள்கை தலைவராக ஏத்துக்கிட்டீங்கன்னா கொள்கையெல்லாம் ஏத்துக்கணும்ல, அது எப்படி ஒண்ணு மட்டும் இல்லாம இதை மட்டும் நான் ஏத்துக்குவேன் அப்படிங்கிறது எப்படி சரியா இருக்கும்?
ம். இல்லை, முரண்பாடு தாண்டி அவர் வந்து பெரியார் ஆதரிக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
ம்
நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் பெரியார் குறித்தான கருத்து தெரிவித்தோடனே முரண்களை தாண்டி நாங்கள் வந்து பெரியார் ஆதரிக்கிறோம்னு சொல்லி விஜய் அறிக்கை கொடுக்குறாரு.
சரி, அவர் உங்களுடைய கொள்கை தலைவர் இல்லையா? அவர் உங்களுடைய ஐந்தே அந்த கொள்கை தலைவர்கள் தான் நீங்க வச்சிருக்கீங்க உங்க கட்சிக்கு.
கொள் ம்.
அதுல ஒருத்தர் பெரியார், முதன்மையானவர் பெரியார் இல்லையா?
முதன்மையானவர். ம்.
அவர்தான் பகுத்தறிவு, அவர்தான் பெண்களை, இவ்வளவு பேசுறீங்கல்ல.
ம்.
ஒரே ஒரு கேள்வி, தமிழ்நாட்டில் பெரியாரை பற்றிய விமர்சனத்தை நாம் தமிழர் அமைப்பினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் முன்வைத்தார்.
ம்.
அப்ப நீங்க எங்கே போயிருந்தீங்க?
ம். இல்லை, அவர் ஏன் பேசலை அப்படிங்கிறதுக்கு பல காரணம் சொல்கிறாங்க. ஒருவேளை வந்து அண்ணன் எதிர்காலத்தில் கூட்டணி வைக்கலாம், அவரோட அந்த ஒரு கணக்கில் அதை முடிச்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அவர் தானே உங்களுடைய கொள்கை தலைவர்.
ம்.
இப்ப நீங்க முரண்டிருந்தாலும் பெரியாரை ஏத்துக்குவேங்கிறீங்க, அப்ப முரண்டிருந்தாலும் ஒத்து போகலாம் தானே? உங்களுடைய கொள்கை தலைவர் முக்கியமா அரசியல் முக்கியமா? நீங்க அரசியலுக்கு வந்ததே கொள்கை தலைவருக்காகத்தானே, அவருடைய வழியில தான் நடக்கிறீங்க.
ம்.
அவரையே ஒருத்தர் தவறானவர்னு பேசுகிற போது நீங்கள் எதிர்க்கணுமா இல்லையா?
ம்.
நீங்கள் எதிர்க்கவில்லையே, என்ன காரணம்?
இல்லை, இந்த நாம் தமிழ் கட்சியோட அந்த விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க? பெரியார் விமர்சனம் இந்த காலத்திற்கான தேவைன்னு நினைக்கிறீங்களா அது?
நிச்சயமா விமர்சனத்திற்கு கடந்தவர் யாருமே கிடையாது.
ம்.
எல்லோருமே விமர்சனத்திற்கு உட்பட்டவர்கள் தான். பெரியாராக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் விமர்சனத்திற்கு உட்பட்டவர் தான். எங்க தெரியுமா அந்த சிக்கல் வருது? அவரை விமர்சனமே செய்யக்கூடாதுன்னு சொல்லுகிற போதுதான் அதிகமாக விமர்சனம் செய்கிறார்கள்.
ம்.
ஏன் அவரை விமர்சனமே செய்யக்கூடாது? நீங்க பாரதியை சொல்றீங்க, பாரதி பேசுனது எல்லாம் விட்டுறீங்க, ஒரே ஒரு வார்த்தையாக காட்டி பாரதி ஒரு பாப்பாங்கிறீங்க.
ம்.
புரியுது.
பாரதி என்ன நல்ல விஷயம் பாடி இருந்தாலும் பூணூலை அறுத்தெறிஞ்சிட்டான் பாரதி. ஊரறிஞ்ச பாப்பானுக்கு பூணூல் எதுக்குன்னு கேட்டீங்க.
ம்.
இதைத்தானே நீங்க பண்ணீங்க. இப்ப பாரதி விமர்சனம் பண்ணா தப்பு இல்லை, முத்துராமலிங்க தேவரை சாதிய சாயம் பூசினா தப்பு இல்லை, இங்க இருக்கிற எல்லா தலைவர்களையும் விமர்சனம் பண்ணா தப்பு இல்லை, பெரியாரை மட்டும் விமர்சனம் பண்ணக்கூடாதா என்ன?
ம்.
பெரியாரும் நல்லது செய்திருக்கலாம். இங்க சீமான் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். பெரியாரும் போராடினார் என்பதில் எங்களுக்கு சிக்கல் இல்லை, பெரியார் தான் போராடினார் என்பதில் எங்களுக்கு சிக்கல் இருக்கிறதுங்கிறார்.
ம்.
அப்ப பெரியாரும் போராடினார் நீங்க சொல்லிட்டு போயிருக்கலாமே.
இல்லை, அவங்க என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, பெரியார் வந்து போராடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவ்வளோ பிரசித்தி பெற்ற ஜனநாயக பெற்ற ஒரு போராட்டம் கிடையாது, அங்கங்கே தலைவர்கள் போராடி கொண்டு இருந்தாங்க, பெரியார் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு முழுக்க பரவலாக்கப்பட்டுச்சு, ஏன் இந்தியா முழுக்க பரவலாக்கப்பட்டுச்சுங்கிறாங்க.
அப்படி இல்லை, இந்தியா முழுக்க வெவ்வேறு பகுதியில் வெவ்வேறு தலைவர்கள் போராடி கொண்டிருந்தார்கள்.
ம்.
பெரியார் தமிழ்நாட்டில் போராடினார், அவ்வளவுதான். அவருக்கு முன்னாடியே வள்ளலார் இவர் செஞ்ச எல்லா காரியத்தையும் செஞ்சிருக்கிறாரு.
இல்லை, மக்கள் மத்தியில் அது போய் சேரல இல்லை இன்னும்.
அப்படி சொல்ல முடியாதுல்ல. இப்ப சின்ன சின்னமா தொடங்குற விஷயம்தான் கடைசியா பெருசா போய் முடியும்.
ம்.
நான் முதல்லயே நூறாவது அடியை நான் அடிக்க முடியாது. அதாவது ஒரு நகைச்சுவையா ஒன்று சொல்லுவாங்க, ஒருத்தர் வேலைக்கு இன்டர்வியூக்கு போயிருக்கிறாரு.
ம்.
அப்ப இங்க எடுக்கிறவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, முதல் ஆறு மாசம் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், அதுக்கடுத்து உங்களுடைய வேலையெல்லாம் பொறுத்து நீங்க எப்படி இருக்கீங்கிறத பார்த்து ஏழாவது மாசத்துல இருந்து பத்தாவது மாசம் வரைக்கும் உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம், அப்புறம் பத்தாவது மாசத்துல இருந்து அடுத்துள்ள மாசம்லாம் உங்களுக்கு வந்து நாற்பதாயிரம் சம்பளம் இருக்காராம்.
ம். ம். ம்.
இவர் என்ன சொன்னாரா, அப்ப எதுக்குங்க நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு நான் வந்து பத்தாவது மாசம் சேர்ந்து நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிக்கிறேன், இது எப்படி நம்ம சரின்னு பார்க்க முடியும்?
ம்.
அப்போ முதல்ல இந்த சம்பளத்துல வேலை பார்க்கணும், அடுத்து அந்த சம்பளத்துல வேலை பார்க்கணும், அப்புறம் அந்த சம்பளத்துல வேலை பார்க்கணும்.
ம். ம்.
அப்ப பெரியாருடைய போராட்டம் என்பது இத்தனை பேரோட போராட்டத்தினுடைய கடைசி கால வெற்றி அது.
ம்.
நாங்களெல்லாம் சின்ன சின்ன உளிகளை வைத்து அடித்து கொண்டே இருந்தோம், உடைச்சுக்கிட்டே இருந்தோம். அதனுடைய வெற்றி நிறைவு பகுதியில பெரியார்
அதை கிளைம் பண்ணிக்கிறாருன்னு சொல்கிறீங்க.
கிளைம் பண்ணிக்கினார்னு சொல்லல, அவர் உடைக்கிற போது உடைஞ்சிருச்சுங்கிற.
அடுத்ததாக வந்து அந்த நிகழ்ச்சியில் நடிகர்கள் பற்றி நீங்கள் பேசின வந்து ஒரு பெரிய விமர்சனத்துக்குள்ளானுச்சு.
ம்
அங்கேருந்து ரெண்டு பேருமே வந்து எனக்கு அரசியல் கட்சியில் ஒரு நடிகரோட கட்சியில் இருந்தவங்க அப்படிங்கிற தகவலும் இருக்குது.
ஆமா,
அவங்க ஆஃப் the கேமராவில் ஏதாவது சொன்னாங்களா? உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது அழுத்தம் இருந்துச்சு அந்த இடத்துல?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
ம்.
அவங்க தலைப்பை கொடுத்துட்டாங்க, தலைப்புல நம்ம பேசணும்.
ம்.
அந்த மாதிரியான இந்த விஷயமும் இங்கே நடக்கலை.
நீங்கள் வந்து முதல்ல வந்து தமிழ் தேசியவாதின்னு தான் நான் உங்களை வந்து இன்ட்ரோ கொடுத்துருந்தேன்.
ம்
தமிழ் தேசியத்தை ஏன் ஆதரிக்கிறீங்க? தமிழ்நாட்டில் வந்து திராவிடம்னு ஒரு கருத்தியல் இருக்குது, இந்திய அளவுக்குல இந்திய தேசியம்ங்கிற ஒரு கருத்தியல் இருக்குது.
ம்
தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறதுக்கான தேவை என்ன இருக்குது?
அதாவது இப்போ பாரதிய ஜனதா என்பது ஒரு நேஷனல் பார்ட்டி, காங்கிரஸ் என்பது ஒரு நேஷனல் பார்ட்டி இல்லையா?
ம். கண்டிப்பாக.
இது ரெண்டும் இந்தியா முழுக்க இருக்குது, தமிழ்நாட்டிலையும் இருக்குது, கர்நாடகாவிலையும் இருக்குது.
ம்.
இப்போ கர்நாடகாவில் இருக்கிற போது காங்கிரஸ் ஒரு நேஷனல் பார்ட்டியாக செயல்படுறதில்லை, கர்நாடகாவில் இருக்கிற போது ஒரு பிஜேபி நேஷனல் பார்ட்டியாக செயல்படுறதில்லை.
ம்.
கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் தர வேண்டும் என்கிற போது அவர்களெல்லாம் கன்னடிகாசாக மாறிடுறாங்க.
ம். புரியுது.
அவர்கள் கர்நாடகத்தை சார்ந்த ஒரு கட்சியாக மாறிடுறாங்க.
ம்.
அவர்கள் யாரும் இந்திய கட்சியாக செயல்படுறது இல்லை. அவர்களுக்கென்று ஒரு தனித்த கொடி இருக்கு.
ம்.
எல்லோரும் அவரவர்களுடைய கட்சியை கொடியை தூக்குகிறார்கள். பொதுவாக ஒரு பிரச்சனை வரும்போது எல்லாத்தையும் கீழே தூக்கி போட்டு அவன் கொடியை தூக்கிடுறான்.
ம்.
அப்ப கட்சிகளை கடந்த ஒற்றுமை மற்ற மாநிலத்துல இருக்கு, எம் மாநிலத்துல கட்சிகளை கடந்த ஒற்றுமை கிடையாது.
ம். ம்.
இப்ப எல்லோரும் தமிழர்கள், தமிழனுக்கென்று ஒரு கொடி, தமிழனுக்கென்று ஒரு அரசியல். இந்த அரசியலுக்கு உட்பட்டு எல்லா கட்சியும் இயங்கும்னா எந்த கட்சியில வேண்டாலும் இருக்கலாம், கர்நாடகா மாதிரி.
ம். கண்டிப்பா.
ஆனால் இங்கு அப்படி அல்ல. இங்கு காங்கிரஸ் காங்கிரஸாகவே செயல்படுகிறது, பாரதிய ஜனதா பாரதிய ஜனதாவே செயல்படுது.
ம்.
அப்ப எனக்கு இங்க என்ன சிக்கல் வருதுன்னா, என் உரிமைக்காக யார் போராட போகிறார்?
ம்.
நீங்களெல்லாம் தேசிய கட்சியாகவே செயல்பட்டா என் மாநில உரிமைக்காக போராட போவது யார்? அப்ப எனக்கான அரசியல் எப்போது வரப்போகும் அப்படிங்கிற தேவை இருக்கிற போது நான் ஒன்றும் வித்தியாசமான ஒரு விஷயத்தை கேட்கல.
ம்.
மற்ற மாநிலங்களில் இருப்பது போல எங்களுக்கென்று ஒரு தனித்த அரசியல்.
ம். இல்லை, அடுத்ததாக வந்து நான் கேட்க நினச்சேன், தமிழில் வந்து பல சிறப்புகள் வந்து பேசினாலும் இதுதான் தமிழோட மகுடம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது என்னதான் இருக்கும்?
ரெண்டு விஷயம் பார்க்குறேன். திருக்குறள் இருக்கு.
ம்.
என்னன்னா, வள்ளுவர் எழுதுறாரு, உலகத்துல இது வரைக்கும் ஆயிரம் நூல்கள் எழுதப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க, லட்சம் நூல்கள் எழுதப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த லட்சம் நூல்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்கணும்ல. எல்லா நூலும் சொல்வதிலேயே சூப்பரான பாயிண்ட் இதுதான் ஒன்று இருக்கணும்ல.
ம்.
அப்படி என்ன விஷயம் இருக்கு அப்படின்னா, வள்ளுவன் எழுதுறான், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படிங்கிறான். பாருங்க, பல மனிதர்கள் ஓம்புதல் அல்ல, அது பல்லுயிர் ஓம்புதல்.
ம்.
அப்ப பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், இப்படி சாப்பிடும்போது எல்லோரோடையும் பகிர்ந்து, எல்லா உயிர்களுக்குமானது உலகம்.
ம்.
அப்ப எல்லா உயிர்களோடையும் பகிர்ந்து, எல்லாரையும் பார்த்து, எல்லோரோடையும் சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கை இருக்குல்ல, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் இருக்குல்ல, இதுதான் இதுவரை உலகத்தில் எழுதப்பட்ட எல்லா இலக்கிய நூல்களும் சொல்கிற சிறப்புகளில் எல்லாம் சிறப்புங்கிறான்.
ம். ம்.
இதை வள்ளுவன் சொல்றான். இதுதான் நான் தமிழுக்கு கிடைத்த சிறப்புன்னு பார்க்கிறேன்.
ம்.
ஏன்னா உலகத்துல இருக்க எல்லா நூலையும் படிச்ச ஒருத்தனாலதான் அப்படி சொல்ல முடியும் இல்லையா?
கண்டிப்பா.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு பாரதி சொன்னான்.
ம்.
நான் சொல்ல முடியாது, சிரிப்பாங்க. ஏன்னா எனக்கு என் மொழி தெரியும், விட்டா ஆங்கிலம் தெரியும், இல்லைன்னா அதிகபட்சம் இன்னும் ஒரு மொழி தெரியும் இல்லையா?
ம். ம்.
இப்ப நான் போய் யாமறிந்த மொழிகளிலே நீ எத்தனை மொழி படிச்சிருக்க கேட்பாங்களா இல்லையா?
ம்.
யாமறிந்த புலவரிலே உனக்கு எத்தனை புலவரை தெரியும் கேட்பாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப எனக்கு பல மொழி தெரிஞ்சாதான் யாமறிந்த மொழிகளிலேன்னு நான் சொல்லலாம்.
ம்.
எனக்கு பல புலவனை தெரிஞ்சாதான் யாமறிந்த புலவர் இல்லைன்னு நான் சொல்லலாம். அப்ப உலகத்துல இருக்க எல்லா நூலையும் படிச்சவன் தான் என்ன சொல்லலாம், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு இல்லையா? வள்ளுவன் இப்படி சொல்லிட்டு போயிட்டான். அப்ப இது ஒரு சிறப்பு. அதே வள்ளுவன்ட்ட வர்றோம். உலகத்தின் மிகப்பெரிய அறிவு என்ன தெரியுமா?
ம்.
எனக்கு எல்லாம் தெரியுங்கிற எண்ணம் என்னை விட்டு போற போதுதான். எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
கண்டிப்பா.
ஆனா நம்ம ஊர்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு, யாருமே எதையும் தெரியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, கௌரவ குறைச்சலாயிரும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
இப்போ நீங்க பாருங்க, இப்ப சுனிதா வில்லியம்ஸ் வானுக்கு போனாங்க, ஒன்பது நாள் பயணம், அது ஒன்பது மாசம் ஆயிருச்சு, ஏதோ சிக்கல், இப்போ அவங்க கீழே வந்துட்டாங்க.
ம். ம்.
இவ்வளவுதான் ஒரு சாதாரண மனிதனா உங்களுக்கு எங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போ ஒரு அறிவியல் படிச்சவருக்கோ இல்லை அந்த துறை சார்ந்தவருக்கோ அதை பத்தி தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஆனா இப்போ நீங்க வெளியில இறங்கி போய் வேகமா போயிட்டு இருக்கிற ஒரு வண்டியை நிறுத்தி, தம்பி இந்த சுனிதா வில்லியம்ஸ் வானத்துக்கு போனாங்களேப்பா, அவங்க திரும்பி இறங்கி வரதுல ஏதோ பிரச்சனையாமே, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா அவன் தெரியாதுன்னு தானே, தெரியாதவனா தான் தெரியாதுன்னு சொல்லணும், தெரியாதுன்னு சொல்ல மாட்டான்.
ஆமா.
அது என்னன்னாங்க, அந்த வானத்துல போகும்போது அந்த ப்ரொப்பலர்ல ஏதோ என்னன்னே எனக்கு தெரியாது, ஆனாலும் எனக்கு தெரியும் என்பது போல காட்டிக்கொள்ளணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா?
ம். ம்.
இந்த எண்ணம் தான் மிகப்பெரிய அறிவீனம். ஆனால் வள்ளுவன் பாருங்க, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றை எல்லாம் தெரியும்டா, எல்லா நூலும் படிச்சவன் தானே வள்ளுவன். இன்னொரு குறள்ல சொல்றான், அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் எண்ணப்படும்ங்கிறான்.
ம்.
என்ன தெரியுமா? ஒண்ணுமே இல்லை. இப்ப ராயன் படத்துல ஒரு பாட்டு வந்துச்சுல்ல, நல்லவன் சாவதும் கெட்டவன் வாழ்வதும் நம்ம கையில இல்லைன்னு.
ம்.
வள்ளுவன் சொல்றான், அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும், கெட்டவன் நல்லா இருக்கதும் செவ்வியான் கேடும், நல்லவன் கெட்டு போறதும் இருக்குல்ல, என்னப்படும்.
ம். ம்.
அதுக்கு அர்த்தம் தெரியலங்க, ஆராய்ச்சி தான் பண்ணணும்.
ம்.
ஏன் அப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியல, ஆராய்ச்சி தான் பண்ணணும். இப்ப எல்லாவற்றையும் பத்தி பாடிய வள்ளுவன் சொல்றான், ஏய் நல்லவன் கெடுறதும் கெட்டவன் வாழ்றதும் இருக்குல்ல, அது எப்படின்னு எனக்கும் தெரியாது, ஆராய்ச்சி தாண்டா பண்ணணுங்கிறான். இப்ப பாருங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு ஏதோ ஒரு பொய்யை சொல்லாம எனக்கு தெரியாதுப்பா, அதை ஆராய்ச்சி தான் பண்ணணும்.
ம். ஒரு வெளிப்படைத்தன்மையோட.
ஆஹ் இதுதான் உலகத்தின் மிகப்பெரிய அறிவு.
ம்.
எனக்கு தெரியாதுன்னு வள்ளுவன் ஒத்துக்கிட்டான்ல, இதுதான் தமிழுக்கு கிடைத்த சிறப்புகளிலெல்லாம் மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு நான் பார்க்கிறேன். இப்படி சொல்லிட்டே போலாம். அடுத்து பார்க்குறோம் கவரிமா.
ம்.
நம்மெல்லாம் ரொம்ப நாள் சொல்லுவோம்ல, மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் அண்ணா.
ம்.
அது கவரிமான் கிடையாது, கவரிமா.
ம்.
ஏன்னா இப்போ ஆராய்ச்சி பண்ணாங்க, கவரிமானுக்கு முடி கொட்டினாலும் உயிர் வாழுமா? அதான் வள்ளுவன் திருப்பி போய் படிச்சு பார்க்குறாங்க, கவரி மான் இன்னும் போடலை வள்ளுவன், கவரி மான் தான் சொல்லியிருக்கிறான்.
ம்.
அது யாக், அவரு கரெக்டாக தான் எழுதியிருக்கிறார்.
அவர் கரெக்டாக தான் எழுதியிருக்காரு.
யாக் பனிப்பிரதேசத்தில் வாழ்கிற உயிரினம், அது முடி கொட்டினா இறந்து போயிடும்.
ம். ம்.
இப்படி வள்ளுவனை பார்க்கிற போது மிகப்பெரிய ஆச்சரியம். அப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த கரும்பு ஜூஸ் மிஷின்ல உள்ள கரும்பை விட்டுட்டு அப்படி வெளியில புழிஞ்சு எடுப்போம்ல, அப்படி தமிழனுடைய சிறப்புகள் எல்லாம் சேர்த்து ஒரு சாரா எடுத்தா அதுதான் திருக்குறள் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
தமிழுக்கு கிடைத்த சிறப்புகள் எல்லாம் மிகப்பெரிய சிறப்பு திருக்குறள் தான். நிறைய திருக்குறள் இருக்கு. அவிசொரிந்த ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுந்து உண்ணாமை நன்றுங்கிறான்.
ம்.
அப்புறம் சொல்றான், இன்னொரு இடத்துல பார்க்கிற போது சொல்றான், அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போலோர் மக்கட்பண்பு இல்லாதவன்கிறான்.
ம்.
ஏன் நீ அறம்ங்கிற கருவியை போல உனக்கு சூப்பரான அறிவு இருக்கு, ஷார்ப்பான அறிவு இருக்கு, ஆனாலும் மக்கட்பண்பு இல்லைன்னு வச்சுக்க நீ மரம்தான்.
ம். ம்.
ஏன்னா மரத்துக்கடியில் இன்னொரு கொலை நடந்துச்சுன்னா மரத்தால தடுக்க முடியாது. உனக்கு பக்கத்துல இன்னொரு கொலை நடந்து நீ தடுக்கலைன்னா நீயும் மரமும் ஒன்று தானே அப்படிங்கிறான்.
ம்.
இப்படி திருக்குறள் எதை பற்றி தேடினாலும் இருக்கு. காதல் இருக்கு, அரசியல் இருக்கு, மிகப்பெரிய அரசியல் இருக்கு.
ம்.
இன்றைக்கு வரி பிரச்சனையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம். வள்ளுவன் சொல்றான், வேலோடு நின்றான் இடு என்பது போலும் கோலோடு நின்றான் இரவுங்கிறான்.
ம். ம்.
ரொம்ப ஓப்பனா பேசுறான்.
டோல்கேட்டை பற்றி பேசுகிறாருன்னு எடுத்துக்கலாம்.
ஆஹ் நீ பாருங்க, நீ வரி கொடுமைப்படுத்தி வாங்கினா நீ யாரு தெரியுமா?
ம்.
ராத்திரியில வேலை வச்சுக்கிட்டு நிப்பான் தெரியுமா கொள்ளைக்காரன், அவன் மாதிரி நீ.
ம்.
அப்ப கையில செங்கோல் வச்சிருக்கவன் மக்களை வருத்தி வரி வாங்கினா இரவு நேரத்தில் வேலை வைத்துக் கொண்டு இருக்கிற கொள்ளையன் கொள்ளையடிக்கிறதுக்கு சமம்ங்கிறார்.
ஓகே, நான் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விரிவாக விடையளிச்சமைக்கு நன்றி. தொடர்ந்து பேசுவோம்.
ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.